புனித மரியம் திரேசியா சிரமெல். இவர் இருபதாம் நூற்றாண்டு இந்தியாவின் கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். வசதியாக இருந்து ஏழு பெண் குழந்தைகளுக்கு திருமண வரதட்சணை கொடுத்து ஏழ்மையான குடும்ப பின்னணியில் பிறந்து வளர்ந்தார். சிறுவயது முதலே ஆண்டவர் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டு தன் வாழ்க்கையை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து வாழ முடிவு செய்தார். இதற்கு இவருடைய தாயார் தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வந்தார். தாயாரின் இறப்பிற்கு பிறகு கார்மெல் சபையில் சேர்ந்தார். ஒரு சில ஆண்டுகள் மட்டுமே இவரால் அங்கு இருக்க முடிந்தது. அதன் பிறகு அச்சபையிலிருந்து வெளியே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திருக்குடும்பம் என்ற சபையை தோற்றுவித்தார். அச்சபையின் தலைவியாக இருந்து நோயாளர்களை கவனித்துக் கொள்ளுதல், தனித்து விடப்பட்டவர்களோடு நேரம் செலவழித்தல், ஏழைகளுக்கு உதவுதல் ஆகிய பணிகளை ஆற்றினார். இச்சபையில் ஏராளமான பெண்கள் சேர்ந்து பணிகளை தொடர்ந்தனர். இவர் ஐந்து காய வரங்களையும் பெற்றிருந்தார். அடிக்கடி திருக்காட்சிகள் கண்டார். அக்காட்சிகள் மூலமாக இவருக்கு பல உண்மைகள் வெளிப்படுத்தப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஒரு நாள் இவருடைய காலில் ஒரு பெரிய மரக்கட்டை விழுந்து மிகுந்த வேதனையுற்று சிகிச்சை பலனின்றி அதே ஆண்டு ஜூன் எட்டாம் நாள் இறையடி சேர்ந்தார். இவர் இறக்கும்போது, இயேசு, மரி, யோசேப்பே, உங்களுடைய கைகளில் என்னுடைய இதயத்தையும் ஆன்மாவையும் ஒப்படைக்கிறேன் என்ற வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இறந்தார். ஒரு துறவற சபையிலிருந்து வெளியேறி புதியதோர் சபையை உருவாக்கி புதிய பணிகளை முன்னெடுத்த இன்றைய அருளாளுமை நமக்கு சொல்லித் தருகிறார். தூய ஆவிக்கு கீழ்ப்படிந்து ஆழ்மன திருக்காட்சிகளை திறனாய்வு செய்து தீர்க்கமாய் தீர்மானித்து புதிய பணிகளுக்கான கதவுகளை திறந்திடுங்கள்.